Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் வந்து பார்க்க போறீங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
ரெண்டு நாளாகவே வந்து எல்லா ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து போயிட்டு இருந்துச்சு. வீடு க்ளீனிங்லேருந்து எல்லாமே வந்து சைட் பை சைடு எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒன் டே பிஃபோராகவே போயிட்டு பூ மார்க்கெட்டில் வந்து வேணுங்கிற பூஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். வாழை இலை சொருகிறது, கிருஷ்ணரோட சிலைங்க, மனை, சங்கு, இந்த மாதிரி என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணணும் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவ்லேயே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தேன். அப்போ அது எல்லாமே எடுத்து வெளியே வந்து வச்சாச்சு. அப்போ தான் நமக்கு என்னென்ன இருக்குது, என்ன வேணும், எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தோரணத்துக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த தோரணம் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து லலிதா கிரியேஷன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நிலவுக்குலாம் வந்து மாட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஹாலில் என்ட்ரன்ஸோட நிலவுக்கும் ப்ளஸ் பூஜை ரூம் நிலவுக்கு ரெண்டுக்குமே வந்து இந்த ஹேங்கிங் வந்து போட்டு விட்டேன். நெக்ஸ்ட் வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கு பூஜை ஐட்டம்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சுட்டு இருந்தேன். சந்தனத்து கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் விழுகாது, கலரும் நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ அதுவும் மெரூன் குங்குமம் தான் வந்து யூஸ் பண்ணி எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்கும் வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இந்த விளக்கு தான் ஏற்றுவேன். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவாயூர் விளக்கு, குருவாயூர் ஸ்டைலில் வந்து இருக்கும். ஸோ அதனால் கிருஷ்ணருக்கு வந்து பக்கத்தில் இதை ஏற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த கேரளாவோட விளக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இதே ஸ்டைலில் தான் இருக்கும். அதனால் எல்லா கிருஷ்ண ஜெயந்திக்கும் இந்த விளக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வைப்பேன். நெக்ஸ்ட் வந்து வாசல் நிலவுக்கு, அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் நிலவுக்கு ரெண்டுக்குமே வந்து மாயில தோரணம் கட்டி விட்டேன்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு எப்பவுமே வந்து கும்ப கலசம் வந்து ரெடி பண்ணுவேன். அதுக்கு வந்து நல்லா ஒரு தலவாழை இலையை விரிச்சு நடுவில் பச்சரிசி போட்டுட்டு கலசத்துல வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் இதெல்லாம் வந்து போட்டு நம்ம வந்து கலசம் வந்து ரெடி பண்ணிட்டு மா இலை வச்சு மஞ்சள் தரவுன தேங்காய் வச்சு அதுக்கு ஒரு அஞ்சு பொட்டு வச்சு கும்ப கலசம் வந்து ரெடி பண்ணிடணும். கலசம் வச்சு பூஜை பண்றது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை மனைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பலகை வந்து தேடிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பிளைவுட்ல தான் இருந்துச்சு. பட் அது சைஸும் பத்தாம இருந்தது. ஸோ அமேசான்ல ஆர்டர் பண்ணிட்டு வருமா வராதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அந்த பலகையும் வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறம் தான் டெலிவரியும் வந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, இந்த மனையிலே வந்து இந்த வருஷம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தேன். குழலோட இருக்க இந்த கிருஷ்ணர் வந்து குருவாயூர்ல வந்து வியானாக்கு சாப்பாடு ஊட்ட போனப்போ லாஸ்ட் இயர் வாங்கிட்டு வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் வச்சு கும்பிட்ட கிருஷ்ணர் தான் வந்து வெண்ணெய் கிண்ணத்தோட இருக்கிறது. இந்த நடுவில் இருக்க கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அம்மா காசி போயிருந்தப்ப அங்கிருந்து வாங்கிட்டு வந்தது. கிருஷ்ணர் ஊஞ்சல்ல வச்சு ஆடுற மாதிரி இந்த வெள்ளி கிருஷ்ணர் வந்து எங்க பெரியம்மா வந்து கிஃப்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிருஷ்ணருக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கு. ஸோ என்கிட்ட இருக்க எல்லா கிருஷ்ணரையும் வச்சு சாமி கும்பிடுவேன். கிருஷ்ணர் பக்கத்துல ரெண்டு சின்ன வெள்ளி குத்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு யானையெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டு கிருஷ்ணருக்கு பூவெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கேரளா விளக்கும் குருவாயூர் விளக்கும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு.
எந்த ஃபெஸ்டிவல்னாலும் நல்லா வாசனை நிறைந்த பூவை வந்து வாங்கி வைங்க. ஸோ நல்லா அந்த பூஜை ரூம் ஃபுல்லாக நல்லா மணமாக இருக்கும், சாமிக்கும் ரொம்ப பிடித்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மா இலை, அதுக்கப்புறம் தாமரைப்பூ, கிருஷ்ணருக்கு பிடித்த துளசி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பக்கம் வாழைக்கன்று வச்சுருந்தேன்.
கிருஷ்ணருக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு, லட்டூஸு இது எல்லாமே வந்து பிரசாதத்துக்கு வந்து செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கல்ல உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, அதுக்கப்புறம் வந்து ரவா லட்டு, ஓலை பக்கோடா, இந்த மாதிரி எல்லா ஸ்வீட்ஸுமே வந்து இந்த வருஷம் வீட்டிலேயே செஞ்சாச்சு. ஸோ இந்த ஸ்வீட்ஸோட ரெசிபீஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டைம் வந்து அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து எல்லா ஸ்வீட்ஸும் வந்து மெஷர்மெண்ட்டோட எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷம் வருஷம் நான் வந்து அடையார் ஆனந்த பவனில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செட் இருக்கும். ஸோ அதுதான் வாங்கிட்டு வருவேன். கூட வந்து நான் அவலில் செஞ்ச நைவேத்தியமும் வந்து பண்ணி வைப்பேன். இந்த வருஷம் அதெல்லாம் எதுவும் வாங்காமல் எல்லாமே வந்து வீட்டிலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவா லட்டு, அதிரசம், அதுக்கப்புறம் ஓலை பக்கோடா, பாசிப்பருப்பு உருண்டை, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை உருண்டை இதெல்லாமே பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒரு கிண்ணத்துல வந்து வெண்ணையும் சர்க்கரையும் வந்து கலந்து வச்ச வச்சேன். இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதனால கண்டிப்பா வந்து பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய் இது எல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு வந்து வைக்கலாம்.
நெய்வேத்தியத்துக்கு வந்து அவல் பாயசம் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிடலாம். அவல் வந்து இந்த சிகப்பு அவல் தான் வந்து எடுத்திருந்தேன். அதை நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். பாயசத்துக்கு வந்து வெல்லமும் வந்து நல்லா வந்து கரையிற மாதிரி ரெடி பண்ணால் போதும். இப்போ நம்ம வந்து கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்த அவலையும் வந்து பாலோடு சேர்த்து நல்லா வேக விட்டுறலாம்.
இது வந்து ஓரளவுக்கு லேஸ் அவல் மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணேன். குங்குமப்பூ வந்து நெய்வேத்தியத்துக்குலாம் ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால வந்து இது வந்து பண்ணியிருந்தேன். அவல் பாயசம் வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து வெல்லத்தை வந்து நான் ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிட்டேன். மறுபடியும் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து வறுத்த முந்திரி வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம அவல் பாயசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. அதுவும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலான ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போய் கிருஷ்ணர் பக்கத்தில் வச்சிடலாம். அவலில் செஞ்ச ஸ்வீட் எது வேணாலும் வந்து நீங்கள் சாமிக்கு வந்து படைக்கலாம். அவல் பாயாசம், லட்டு அந்த மாதிரி. அடுத்து வந்து என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அவலில் வந்து எடுத்து அதில் வந்து நம்ம தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, முந்திரி இதெல்லாம் போட்டு கலக்கி சாமிக்கு வந்து வைக்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப விசேஷமானது. கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால துருவன தேங்காய், நாட்டு சக்கரை, அவல் இதெல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னென்ன நெய்வேத்தியம்லாம் வந்து சாமிக்கு படைச்சிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பச்சரிசியை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க கிருஷ்ணர் பாதம் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு கையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம கிருஷ்ணர் பாதம் வைக்கலாம். வெளியே வாசல்ல இருந்து நம்ம கிருஷ்ணர் இருக்கிற வரைக்கும் மனை வரைக்கும் கொண்டு போய் வைக்கணும். ஆதோக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வர சொல்லியிருந்தேன். அவங்க தான் வந்து வருஷம் வருஷம் ஆதோக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டு விடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களும் வந்து வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து இந்த வருஷம் வந்து கிருஷ்ணர் வேஷம் போடணும் அப்படின்ட்டு. ஸோ ஆதோக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பொட்டு மட்டும் நான் வச்சு விட்டேன்.
ஆதோக்கு போட்டு முடிச்சு அடுத்து சனாக்கு போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. வியானாக்கு வந்து ராதை மாதிரி பண்ணி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கர்ட்டும் நெக்லஸும் இதெல்லாம் வந்து போட்டு விட்டேன். சனாக்கு வந்து ராதை மாதிரி மேக்கப் வந்து ஃபுல்லாக நீட்டாக வந்து பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ அடுத்து வியானாக்கும் வந்து ஃபேஸ் மேக்கப் மட்டும் லைட்டாக போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன். வியானா வந்து அழகாக உட்காந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ரிட்டன் கிஃப்ட் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, கடல மிட்டாய், பூ இதெல்லாமே வச்சு ஒரு பேக்ல போட்டு கொடுத்தேன். இந்த பிளேட் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. எல்லாரும் வந்து ஆசையா வந்து வீட்லயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த டிசைன் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். ஆதவ், சனா, விருதிக்ஷா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஸோ எல்லாத்தையும் நிக்க வச்சு சாமி கும்பிட்றதுக்காக தேங்காய் பழம்லாம் உடைச்சு ஹஸ்பண்ட் வந்து தீபார்த்தனை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுமே வந்து கிருஷ்ணர் ராதை வேஷத்துல வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தாங்க. எல்லாத்தையும் நிக்க வச்சு போட்டோஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தோம். கிருஷ்ண ஸ்லோகம்லாம் சொல்லி எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து திருநூறுலாம் வச்சு விட்டு வரிசையா எல்லாரும் வந்து தீபார்த்தனை காமிச்சு நல்லா திருப்தியா வந்து சாமி கும்பிட்டோம். ஆனா கிட்ஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நிக்க வச்சு மேக்கப் போடுறதுலாம் வந்து ஒரு பெரிய டாஸ்க் தான். விதிக்ஷா வந்து பாதியிலே வந்து மேக்கப் போட போட ஓடிட்டாங்க. அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டு வச்சு பொட்டெல்லாம் வந்து வச்சு விட்டோம்.
எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சு போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து ஓடிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரையும் வந்து கூப்பிட்டு வந்து நிக்க வச்சு போட்டோஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து தீபாரத்தனை காமிச்சு பிரசாதம்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். கிருஷ்ணர் ராதைக்கெல்லாம் வந்து நல்லா பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவங்களுக்கும் வந்து பிரசாதம்லாம் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அத்தை எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. மாமா அதுக்கப்புறம் தான் வந்து கடையில இருந்து வந்தாங்க. அப்புறம் அவங்களும் வந்து தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிட்டாங்க. கிட்ஸுக்கெல்லாம் வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் உட்காந்து பிரசாதம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த டைம் வந்து நிறைய குழந்தைங்களோட கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணது ரொம்ப நிறைவாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நீங்க எல்லாரும் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.